ஐயோ மணி ஆயிடுச்சு போல இருக்கே. ரிச்சிகா, ஹலோ, லைவ்ல யாராவது இருக்கீங்களா? கிருபா அக்கா இதோ வந்துருச்சு. கரெக்டா சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டேன். கண்மணி லைவ்ல போய் கேட்கணும்னு அவசியமே இல்லை, நானே பண்ணிட்டேன். ப்ளூ கலர் வந்துருச்சு. ஸ்பேனர் கொடுத்தாச்சு கிருபா. ஓகே, அது மெசேஜே எதுவுமே வரல, அதனாலதான் நான் திருப்பி வந்துட்டேன். நான் எட்டு மணியோட லைவை க்ளோஸ் பண்ணிடுவேன், யாரும் டைம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். கிருபா அக்கா, எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதோ தெரியல. லைவ் வரும்போதெல்லாம் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை. ஆமா, பிரச்சனை தான் நடக்குது, என்ன பண்றதுனே தெரியல. என் லைவ்ல மட்டும் ஏன் தான் போய் சொதப்பிக்கிட்டே இருக்கோ தெரியல. மனசே கேட்க மாட்டேங்குது. போதும் உனப்பான போதும் சாக வரைக்கும். வச்சுக்கா, உன் நோட்டு புஸ்தகத்துல எடுத்துட்டு வந்து என்கிட்ட கூட. சின்ன ஆ சின்னதுரை ப்ரோ ஹாய், வணக்கம். Dinesh bro hi dear, hi hi, வணக்கம். வாங்க, உன்னோட புக்கு நோட்டு எல்லாமே எடுத்துட்டு வா. பென்சில். ஐயோ கடவுளே. M L S Dinesh bro, you Mani bro, உன் பெயர் என்ன? என்னோட பெயர் Aishu. Saravanan bro hi. Chinnadurai bro like Dhana.
கிருபா அக்கா, நீ பண்றது உனக்கே நல்லா இருக்கா சொல்லு. நேற்று மட்டும் ஒன் ஹவர் லைவ், இப்ப இப்படி பண்ற. நேத்துக்கு பாப்பாவுக்கு ஹோம்ஒர்க் கம்மி, இன்னைக்கு பாப்பா ஹோம்ஒர்க் அவ்வளோ கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் யாரு பண்றது? நாளைக்கு யாரு அதுதானே உத வாங்குவோம். எனக்கு என்ன, நான் வந்து ஜம்முன்னு உட்காந்து லைவ்ல உட்காந்துருவேன். அதுக்கு இப்ப வந்து ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, அது இன்னும் நான் முடிச்ச பாருங்கள. சாயங்காலம் வரைக்கும் வெளில கதை வச்சேன். ஆ அப்புறம் எனக்கு டைம் இருந்துச்சா? என்ன பேசுறீங்க? அது இந்த பாப்பாக்கு எழுத கையை பிடிச்சி எழுதுறதுக்காட்டி எனக்கு பிராணம் போகுது. பென்சில் எங்க? லப்பர் எங்க? பென்சில் லப்பர் எங்க? வாயில வைக்காத. ஐயோ கடவுளே, இந்த இந்த புள்ளைய வச்சுட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க? இங்க பாருங்க, வாயை வச்சு வச்சு அது பிஞ்சு. இது ஷோ கடவுளே, எனக்கு என்னதான் பண்றதுன்னே எனக்கு ஒண்ணுமே புரியல சாமி. இந்த பாப்பா தூங்க வச்சுட்டா எனக்கு நிம்மதியா இருக்கும்னு நினைக்கிறேன். அக்கா பாப்பாவுக்கு லக்ஷ்மி ஹலோ சொல்லுங்க. லலிதா குமாரா ஹாய். மாஸ் ப்ரோ கல்லூரி படிக்கும் பெண் போல இருக்கிறாய். அப்படிங்களா? கிருபா அக்கா ரொம்ப வாயாடாத, உன்னை யார் பக்கத்து வீட்டுல போய் கதை வைக்க சொன்னது? லைவ் வந்து தம்பி கிட்ட பேச முடியாது. ஊரு ஊருக்காக உலகத்துக்காக பக்கத்து வீட்டுக்கிட்ட பேசு அக்கா. அது கடுப்பா இருந்துச்சு உட்காந்து பேசுறது. இந்த பாப்பா விளையாண்டுட்டு இருந்துச்சா, சரின்னு சொல்லிட்டு நான் போய் அங்க ஓடிட்டேன். உமேஷ் ப்ரோ ஹாய், வணக்கம். வாங்க, என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? ஒர்க் எல்லாருக்கும் எப்படி போகுது? நல்லா போகுதா? அதை பத்தி சொல்லுங்க. வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? நிறைய உங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி போச்சு? நல்லா போச்சா? அதை பத்தி சொல்லுங்க. அது இந்த பாப்பா யூகேஜி போனதா ஏதோ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போன மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க அநியாயத்துக்கு. பாவம் இந்த பிள்ளைங்கெல்லாம் எப்படிதான் படிக்குதுகளோ தெரியல.
மணி ப்ரோ, உங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க video super, very good luck, good like பண்ணுங்க. சப்போர்ட் பண்றவங்க ஓகேங்களா? திருநெல்வேலி ஆனந்த் ப்ரோ ஹாய், வணக்கம். வாங்க, என்ன பண்றீங்க? லைவ்ல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா வரீங்கன்னா நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? சுடலை ப்ரோ ஹாய், வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? எங்க வீட்டில் இனிமேதான் சமைக்கணும். ஆஹ் நான் வந்து ஐயோ என்னமோ குழம்பு வச்சேனே, குருமா குழம்பு வச்சேனே. என்ன அரிச்சிகா பண்ற? எப்படிதான் இதுங்களை இதுங்களுக்கெல்லாம் ஹேண்ட் ரைட்டிங் வரப்போதோ தெரியல. எனக்கு எந்த வேலையை பார்க்கறதுன்னே எனக்கு ஒண்ணுமே புரியல. அக்கா மேல கமெண்ட் போயிட்டா? சாரி சாரி கிருபா அக்கா, இருக்கிற கொஞ்ச நேரம் அப்புறமா வேடிக்கை பார்க்கலாம். கமெண்ட் படிக்கிற வழியை பாருமா. கிருபா அக்கா my comment மேலே. மணி ப்ரோ அக்கா எனக்கு திருநெல்வேலி ஊர், உங்க ஊர் என்ன ஊர் சொல்லுங்க பதில். நான் மயிலாடுதுறை. ராஜா ப்ரோ வணக்கம் தங்கச்சி கிருபா வணக்கம் ராஜா ப்ரோ. குட்டி ப்ரோ கிருபா மச்சி உனக்கு நானும் ஒரு ப்ராப்ளம். கிருபா மச்சி உனக்கு நானும் ஒரு ப்ராப்ளமா? கிருபா அக்கா my comment மேலே, அதுக்கு மேலே பாரு. குட்டி ப்ரோ ஹாய். ராஜா ப்ரோ வணக்கம். அதுக்கு மேல என்ன படி? கிருபா இப்பதான் புரியுது. முதல்ல பக்கத்து வீட்டுக்காரங்க வீட்டை காலி பண்ணிட்டு போனாதான் லைவ் நல்லா இருக்கும் அக்கா. அவங்க காலி பண்ண முடியாது, நான் தான் காலி பண்ணி போனேன். அவங்களாம் சொந்த வீடு. குட்டி ப்ரோ ஹாய். ராஜா ப்ரோ கிருபா ராஜா அண்ணன் பெரிய வணக்கம். கிருபா ஆமா ஆமா ஆமா. ஷகி ப்ரோ ஹாய். பழனி ப்ரோ எதுக்கு லைவ் பண்றே பாப்பா? மணி ப்ரோ அக்கா நீங்க சாப்பிட்டாச்சா? என்ன வீட்டில் ஸ்பெஷல் சொல்லுங்க. எங்க வீட்டுல குருமா குழம்பு. தமிழன் ப்ரோ ஹாய், நலமா? எப்படி இருக்கீங்க? உங்க பெயர் என்ன? எந்த ஊர்? நான் வந்து ஐஷு, நான் வந்து மயிலாடுதுறையில இருக்கிறேன். ஆம், Raja Manickam bro hi, I am the Dakshini.
ரக்ஷனா, ரக்ஷனாவா? ரக்ஷனா ஹாய் வணக்கம். முத்து ஹாய். மோகன சுந்தரம் ப்ரோ ஹாய் வணக்கம் ப்ரோ. உங்க டென்த் மார்க் ராஜா கிருபா இப்போ எதுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களை இ- இழுக்கிறேன்னு கேக்குறீங்களா? தெரியல போ. குட்டி ப்ரோ கிருபா கிருபா வீடு காலி பண்ணா அந்த வீட்டுக்காரங்க பெரிய நஷ்டம் ஏற்பட்டிடும். ஒரு யூடியூப் செலிபிரிட்டி யாராவது வீடு காலி பண்ண சொல்லுவாங்களா? அவங்க யாருக்கும் தெரியாது. Ashok bro how are you? No street. B M K hi, how are you? நீங்க எந்த பர்பஸ்க்கு இந்த சேனல் ஓபன் பண்ணீங்க? என்னோட பர்பஸ்க்காக நான் வந்து ஓபன் பண்ணேன். எனக்குன்னு ஒரு ஏம், அதுக்காக இதோ ஓபன் பண்ண போதுங்களா? கிருபா சொல்லு மாமா. யார் அந்த மாமா? ராஜமாணிக்கம் ப்ரோ டென்த் மார்க், என்னோட டென்த் மார்க்கா? இளங்கோவன் ப்ரோ ஹாய் வணக்கம். வாங்க, லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்னம்மா பண்ற?
நல்லா உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் நல்லவங்களா கெட்டவங்களா? நல்லவங்களா அக்கா? எல்லாரும் நல்லவங்க தான். வினோத் ப்ரோ, வினோ ஹாய் அக்கா, ஹாய் வணக்கம் வாங்க. Raja Ganesh bro hi. Elangovan bro hi. கண்ணம்மாவா? சரவணன் bro hi வணக்கம் வாங்க.
என்ன பண்ணுற? என்ன பண்ணுமா?
ஹோம்ஒர்க் நீ எழுத வேண்டியது நான் உட்காந்து எழுதுறேன்.
சரி, அதான் ஏன் நீ நான்
நான் மிஸ்ஸுக்கிட்ட நாளைக்கு சொல்லுவேன், நான் அடிக்க சொல்ல போறேன், ஒழுங்கா படிக்க மாட்டேன்னு சொல்லி.
படி மாமி, நான் படிக்கிறேன்.
ஒன்னு எழுதுவோம் போ, நாளைக்கு அடி வாங்கினா. எங்க விட்டேன்?
அம்மா நாய் வருது, அம்மா நாய் வருது.
சரி போ போ,
பயமா இருக்கு, பயமா இருக்கு.
போய் சொல்லாத, வரேன் எடு ரிச்சு.
கைத்தடி அம்மா
சரி போ.
செருப்பு போட்டுக்கோ.
அஷ விஎம் ப்ரோ, நீங்கள் எந்த கிருபா சொல்லுமா? ராஜம்மா இதெல்லாம் படிச்சுட்டுனா கிருபா உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க. கிருபா அக்கா, how are you அக்கா? எப்படி இருக்கீங்க அக்கா? இது எந்த அக்கா? இது எந்த அக்கா? ஐயோ, லைட்டு வரமாட்டேங்குதே. தெரியலையே. இந்த பக்கம்தான் லைட்டு வருது, அந்த பக்கம் லைட்டு வர மாட்டேங்குது.
பாப்பா இது
சரி போ, லைட் வந்துட்டு போ.
வந்துடுச்சா? பாப்பா வந்துடுச்சா?
வந்துருச்சு. ஒரு நிமிஷம் இரு. ஐயோ, வர வர ஒரு நிமிஷம் இரு. போ நீ போ நீ போ நீ போ.
லைட்.
கிருபா இப்பயாவது மியூட்ல இருக்குன்னு சொன்னீங்களே, ரொம்ப நன்றி. நான் மட்டும் பைத்தியமாட்டம் பேசிட்டே இருக்கேன். லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு சாரிப்பா, என்னால் இப்போதைக்கு லைவ் கண்டினியூ பண்ண முடியுதோ வந்துட்டேன். லைவ் கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ நான் நாளைக்கு லைவ் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, எல்லாருக்கும் பாய். சாரி சாரி சாரி. இன்றைக்கி லைவ் வந்து ரொம்ப இதாகிட்டு. சரி பரவாயில்ல விடுங்க, நம்ம நாளைக்கு லைவ்ல பேசிக்கலாம். ஓகே, இன்னைக்கு லைவ் வேண்டாம். நாளைக்கு ரெண்டு மணிக்கு லைவ் எல்லாரும் மறக்காமல் வாங்க. ஓகேங்களா? நான் மியூட்டில் போட்டு பைத்தியம் மட்டும் நானே பேசிகிட்டு இருந்திருக்கேன், எனக்கே தெரியல. இன்னும் எனக்கு மந்த்லி இன்கம்லாம் வரல. சரி ஓகே, எல்லாருக்கும் பாய். அக்கா உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லி புரிய வைக்க வேண்டியது எனக்கு பைத்தியம் பிடித்து விடும். சரி பரவாயில்ல கிருபா. சரி ஓகே ஓகே, நெக்ஸ்ட் லைவ்ல நம்ம மீட் பண்ணிக்கலாம். எனக்கு வேலை இருக்குது, பாப்பா கூப்பிட்றா, நான் போகணும். சரி ஓகே, எல்லாருக்கும் பாய் பாய். நெக்ஸ்ட் லைவ்ல பார்க்கலாம். Okay bye bye bye. Sorry sorry first sorry, எல்லாருக்குமே சாரி. நாளைக்கு நான் லைவ்ல பேசுகிறேன். Okay bye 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 bye.